நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
என்ன மாமா நடக்குது இங்க? எவ்வளவுதான் கடன் வாங்கி வச்சிருக்கீங்க நீங்க?
எனக்கு வேற வழி தெரியல வேணு.
தப்பு மாமா, அத்தை கிட்ட சொல்லாம நீங்க இப்படி வெளியில பணம் வாங்கியிருக்க கூடாது. இப்படி பண்ணதால நாம தான் சிக்கல்ல மாட்ட போறோம். பவானி போனதை நினைச்சு நினைச்சுதான் நான் என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டேன். சரி, நான் தான் தப்பு பண்ணேன்னா நீங்களும் அதே தப்பை பண்ணியிருக்கீங்க. நான் எந்த இடத்துல தோத்து போனனோ நீங்களும் அதே இடத்துல தான் தோத்து போயிருக்கீங்க மாமா. இது எல்லாம் சேர்ந்து அத்தை உங்க மேல நம்பிக்கை வச்சு கம்பெனி பொறுப்பை கொடுத்தாங்கல்ல, அந்த நம்பிக்கை தோத்து போயிடுச்சு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் கம்பெனியை மீட்டு கொண்டு வந்துடணும்னு அத்தை போராடுறாங்க. ஆனா நீங்க பண்றதெல்லாம் அதை எப்படியாவது வித்து தள்ளிடணும்னு நினைக்கிறீங்க. இல்ல நான் கேக்குறேன், இதெல்லாம் நீங்களா தான் செய்றீங்களா இல்ல காயத்ரி அத்தை சொல்லி செய்றீங்களா? எனக்கு தெரியும் மாமா, காயத்ரி அத்தைக்கு ஆரம்பத்துல இருந்தே அத்தை நல்லா இருக்கிறதே பிடிக்காது.
வேணு, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. அப்படி ஒன்றும் சித்தி நம்ம குடும்பத்துக்கு துரோகம் நினைக்கிறவங்க கிடையாது. அப்படி நினச்சிருந்தா என்கிட்ட கொடுத்த காசை என்னைக்கோ திருப்பி கேட்டிருப்பாங்க.
அவங்க காசு கொடுத்தாங்களா?
ஆ அது அது வந்து ஆமாம், சில்லற சில்லறையாகவே எனக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு நாள் கூட அவங்க கடன் சொல்லி என்னை திருப்பி கேட்கவே இல்லை. அவங்கள போய் தப்பாக பேசுகிற? ம் விடு, நான் தோற்று போனவனாவே இருக்கட்டும், எல்லாம் என் விதின்னு நினச்சிக்கிறேன்.
நான் அந்த அர்த்தத்துல சொல்லல மாமா. நானும் கூட ஒரு வகையில அத்தை எதிர்பார்த்ததை செய்ய முடியாம தோத்து போனவன் தான். நாம ரெண்டு பேருமே ஒரே இடத்துல தான் நிக்கிறோம். ஆனா இதனால அத்தை கஷ்டப்படுறாங்கன்றது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
எல்லாம் சரிதான் வேணும். ஆனால் உள்ளுக்குள்ளே நான் எவ்வளோ தவிச்சிட்டு இருக்கேன்னு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நீ ஏதாவது எனக்கு நல்லது செய்யணும்னு நினச்சினா இப்படி என்கிட்ட பேசுகிறத விட்டுட்டு சீக்கிரமாக கம்பெனியை வித்துருங்கன்னு சொல்லி அம்மாட்ட போய் பேசு. நாளாக நாளாக என்ன நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
அது இல்ல மாமா.
போதும் வேணு, இதை தாண்டி நீ சொல்கிறத எதையும் நான் கேட்குற நிலமையில இல்லை வேணு, விட்டுரு.